வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். குரு வக்ரம் அக்டோபர் பதினெட்டில் தான் அதிசார குரு பயிற்சியாக கடகராசிக்கு வந்தார். இப்போ உடனே வக்ரமாகிறார் அங்கேயே. அதாவது கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு வந்து அங்கேயே வக்ரமாகிறார். இது வந்து நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இருபத்தி ஆறு நாட்கள் அங்கே வக்ரகதியில் இருப்பார். ஏன் இது முக்கியமாக நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னாக்கா, உச்ச வீட்டில் வந்து வக்கரமாகிறது இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உச்சம் அப்படிங்கிறது ஃபுல் பவர், வக்கரம் அப்படிங்கிறது அது நீச பலனை கொடுத்துரும். அதாவது நீசத்துக்கு உண்டான பலன், நீச பலன் நம்ம எடுத்துக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட்டான பலன்களை அந்த குரு பகவான் கொடுப்பார். இது வயது ரீதியாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய வயதுக்கு நடக்கக்கூடிய தசைக்கு இந்த உச்ச வக்ர கிரகம் குரு பகவான் என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மிதுன ராசி, மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியது மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னம். குரு வக்ரம் அப்படிங்கிறது ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. இந்த ராசிக்கு நன்மை செய்யாத குரு வக்கரமாகிறது நல்லதா? இது எப்படி தசாபுத்தி ரீதியாக பார்ப்போம். மிருகசீரிடம் வந்து மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு பாதங்கள். இவங்களுக்கு இள வயது காலகட்டத்தில் குரு தசை அப்படிங்கிறது வரும். உங்களுடைய தசாபுத்தி இருப்பை பொறுத்து இருபது வயசுக்கு மேலே குரு தசை இருந்துச்சுனாக்கா நிறைய கெடுபலன்களை கொடுத்துட்டே வரும். இப்போ அந்த கெடுபலன்கள் இருக்காது. இந்த ராசிக்கு குரு நன்மை செய்யாது. ஏழாம் அதிபதி பத்து குடை கிரகம். தொழில் செய்யக்கூடிய நபர்கள், வேலை செய்யக்கூடிய நபர்கள், திருமண முயற்சியில் இருக்கிறவங்க, திருமண வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறவங்க, அதாவது குடும்ப வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறவங்க, குருதசை நடந்தாலே ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது இருபது வயசுக்கு மேலே உங்களுக்கு குருதசை நடக்குதுனாவே கவனமாக இருக்கணும். அப்படின்னாக்கா ஏற்றத்தாழ்வுகளை கொடுத்துட்டே இருக்கும். இது எப்போ கெடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும், அவ்வளோதான். நீங்கள் கெடுக்கிறதுக்கு இடம் விடாமல் இருக்கணும். மெயினாக உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டே வரணும். யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. முயற்சிகள் அப்படிங்கிறது அதிகமாக போடணும். அது மாதிரி இருக்கும் இந்த தசையெல்லாம். மறைமுக சுப தொடர்பில் இருந்துச்சுன்னா இந்த தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை செஞ்சிடும். அதாவது மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்லேருந்து தசை பண்ணுச்சுனாக்கா அவ்வளோ சிறப்பு. இந்த குரு பகவான் வேற வழி இல்லாமல் மாற்றி கொடுத்துரும். அவயோகம் செய்யக்கூடிய பலனை யோக பலனாக கொடுத்துரும். இப்போ குரு வக்ரமாகும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு சில பேருக்கு வந்து பொருளாதாரத்தில் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும், வேலையில் பிரச்சனை கொடுத்துட்டே வரும். அந்த பிரச்சனைகள் இப்போ சால்வ் ஆகும். இப்போ திடீர்னு ஒரு வேலை கிடைக்கும், புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த டைம் புதுசாக வந்து ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க, அந்த தொழிலெலாம் இப்போ தொடங்கலாம். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா பெரிய முதலீடுகள் மட்டும் இது வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறது நல்லது. புதுசாக ஒரு தொழில் பண்ணுறேன், புதுசாக ஒரு இடம் மாற்றுறேன், ஒரு வீடு மாற்றுறேன், இது எல்லாமே தாராளமாக இந்த டைமில் நடக்கும். புதிய முயற்சிகள் கன்ஃபார்மாக நடக்கும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் ஒரு புதிய முயற்சிகள் இந்த காலகட்டங்களை எடுப்பீங்க. குரு தசையில் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் டவுட்டு தான், ரொம்ப லேட் ஆகிடும். குரு வக்கரமாகலாம் இப்போ நடந்துடும் உங்களுக்கு. இப்போ கோச்சார ரீதியாக குரு வக்கரமானா கூட உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுத்துரும். திருமண ரீதியாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுத்துரும். திருமண முயற்சியா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, குரு உங்கள் சுய ஜாதகத்தில் வக்கரமாக இல்லைன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக நடந்துடும். எந்த தசையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சிறப்பாக நடந்துடும். இந்த வயது காலகட்டத்தில் திருமண முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இப்போ வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்துச்சுன்னா மாறும். ப்ரொமோஷன்லாம் கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உடனே உடனே மாறும். யாருக்காவது பணம் வரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது குடுக்கல் வாங்கல், அதாவது கடன் பிரச்சனை எதனா இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். மருத்துவ செலவுகள் ஒரு சில பேருக்கு கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த குரு வந்து ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டுச்சுன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் இல்லை ஆறாம் அதிபதியோட நட்சத்திரத்திலேருந்து தசை பண்ணுச்சுன்னா ஒன்று கடனை கொடுத்துருக்கும், இல்லை நோயை கொடுத்துருக்கும். மருத்துவ செலவுகள், நோயினாக்கா பெருசாக கண்டமெல்லாம் கிடையாது, மருத்துவ செலவுகள் அது எல்லாமே இப்போ குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து சனி தசை. சனி தசை நடக்கிறவங்களுக்கு இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தானாதிபதி. இது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? ரெண்டு பாவத்துக்கு உண்டான அதிபதி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். இந்த சனீஸ்வர பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், முதல் பத்து பின்னாடி ஒன்பது அப்படின்ற மாதிரி பிரிச்சே சொல்லியிருக்கிறேன். இப்போ சனி தசை ஆரம்பிச்சிலேருந்து நிறைய நான் கஷ்டத்தையே அனுபவிச்சுட்டு வரேன் அப்படின்னாக்கா அந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். சனி பகவானும் வக்கரத்தில் இருக்கிறார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது, அது மாற்றி தான் கொடுக்கும். வக்கரம் அப்படின்னாக்கா அந்த பலன்களை மாற்றி கொடுக்கும். சனி பகவான் யோகா பலனை அவயோக பலனாக கொடுத்துரும். அதாவது யோக பலன் செய்யக்கூடிய இடத்துல இருக்காது. வக்கரமாக இருந்துச்சுனாக்கா அந்த பலன்களை கொடுக்காது யோக கிரகம். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ சனி பகவானும் வக்கரத்தில் இருக்கிறார். இப்போ கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். வேலை ரீதியாக உங்களுக்கு தொழில் ரீதியாக வருமானம் கொஞ்சம் கம்மியாக வருது, இல்லை வேலையில் வந்து பிரச்சனை, வேலை போயிருமோன்ற பயம், அப்படி இல்லைனாக்கா வேலையில் வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டே இருப்பாங்க மேலதிகாரி, இல்லை கூட இருக்கிறவங்க வந்து இப்போ நிறைய பிரச்சனைக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. இது எல்லாமே இப்போ மாறும். ஆனால் சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு சூப்பராக இருக்கும்னு எடுத்துக்கலாம்.
இதுவும் குரு வக்கர காலங்கள் தானே. ஒரு யோக கிரகம் வக்கர நிவர்த்தி ஆகிறார், ஒரு அவயோக கிரகம் வக்கரமாகிறார். உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு. அது ஒன்பது வருடத்துல இருந்தாலும் சரி, பத்து வருடத்துல இருந்தாலும் சரி, முன்ன பின்ன எதுவாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டு. வருமான ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். கணவன் மனைக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். ஒரு சில பேர் வந்து அந்த வீடு வாங்குறது, பிளாட் வாங்குறது எல்லாம் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா இப்போ தாராளமாக பண்ணலாம். இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். அவயோக கிரகம் தான் வக்கரமாகுது, யோக கிரகம் வக்கர நிவர்த்தி ஆகிறது. அவ்வளோ சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு பண வரவை கொடுக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும், ப்ரொமோஷனை கொடுக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் கன்ஃபார்மாக எடுத்துக்கணும். இதே மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு சனி தசை அப்படிங்கிறது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறை ஸ்தானத்திலிருந்து தசை பண்ணுறது, இல்லை லக்ன அவயோகராக இருந்து தசை பண்ணுறவங்களுக்கெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள் கொடுத்துட்டே வரும். இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் எடுத்துக்கலாம். பெருசாக நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. உங்கள் சுய முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்லபடியாக தொழில் போயிட்டுருக்கு அப்படின்னா நல்லபடியாக போகும். வேலை எம்ப்ளாயாக இருக்கிறீங்க பரவாயில்ல அப்படின்னா பரவாயில்ல, நல்லபடியாக போகும். புதிய முயற்சிகள் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசை. புதன் ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த நாளுக்குடைய கிரகம். இப்போ வேலையில் இருக்கிறீங்களா, வேலை நல்லாயிருக்கும். தொழிலில் இருக்கிறீங்களா, தொழில் நல்லாயிருக்கும். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு நல்லபடியாக முன்னேற்றங்களை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல் எதுவாக இருந்தாலும் சரி அது தீர்ப்பு கோரும். சுய சம்பாத்திய சொத்து இல்லைனாக்கா பூர்வீக சொத்து இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீர்வு கோரும். கணவன் மனைக்குள்ள கருத்து வேறுபாடுகள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதன் தசையில் வீட்டில் சுப விசேஷங்கள், கல்யாணம் எதனா பண்ணணும்னு பசங்களுக்கு எல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா இப்போ நடக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தான் வக்ரமாகிறார். நன்மை செய்யாத கிரகம் தான் இல்லைன்னு சொல்லலை. சுப விசேஷங்கள் நடக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் தசை தான் முக்கியம். புதன் தசை இது வந்து யோகா தசை. நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், கெடுபலங்களை செய்யாத கிரகம் அப்படின்னா புதன். இந்த தசையில குரு ரெண்டாம் இடத்துலையும் ஜென்ம ராசிலையும் வக்ரமாகிறார். இது பெருசா உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. என்னதான் இருந்தாலும் இந்த குரு எப்படியெல்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா, வேற்று நபர்கள், புதிய நபர்கள் மூலயமா பழக வச்சு அவங்களுக்கு வந்து எதனா பிரச்சனைகளை கொடுக்கலாம். அவங்க ரீதியாக பணம் விரயம் அதுமாரி எதனா கொடுக்கலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதாவது வெளிநபர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. உடல் உபாதைகள் ஒரு சில பேருக்கு வந்தாலும் உடனே உடனே கிளியர் ஆகிடும். மருத்துவ செலவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கம்மியாகும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காவது இந்த புதன் தசையில் வேலை பிரச்சனை இருக்குது, இல்லை தொழில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா அதெல்லாம் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு, பத்து கூடைய கிரகம், தொழில் சாணாதிபதினு சொல்லக்கூடியவர் தான். நீங்கள் புதிய முயற்சிகள் அப்படின்னாக்கா புதுசாக ஒரு தொழில் பண்ண போகிறேன், இல்லை ஏற்கனவே இருந்த தொழிலை மூடிட்டேன், நான் இதுக்கப்புறம் தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா இந்த குரு வக்கர காலங்களில் வேண்டாம். குரு வக்கர காலங்கள் அப்படின்னாக்கா அது உச்ச வீட்டிலேருந்து வக்கரம் ஆகுது இல்லையா, அந்த டைமில் வேண்டாம்.
டிசம்பர் அஞ்சுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த டைமில் நீங்கள் தாராளமாக வந்து ஒரு புதிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். புதுசாக வந்து தொழில் பண்ணுறதோ அது மாதிரி எடுக்கலாம். இது வந்து புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டும். நல்லபடியாக தொழில் போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா பரவாயில்ல, நல்லபடியாக போகும், நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கேது தசை. கேது உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த கேது பகவான் செவ்வாயோட வீட்டில் இருந்து தசை பண்ணால் மட்டும் வருமான குறைபாடுகளை கொடுத்துட்டே வந்திருக்கும். சொத்து ரீதியாக பிரச்சனைகளை கொடுத்துட்டே வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கேஸு கூட இருக்கலாம், வழக்குகள் கூட இருக்கலாம். வேலை இல்லை தொழில் எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பாதிப்புக்கு உள்ளாயிருப்பீங்க. அதாவது செவ்வாயோட வீட்டில் இருந்தால். மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் குருவோடைய வீட்டில் இருந்து தசை பண்ணால் கூட அந்த கேது பகவான் அந்த அளவுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காது இந்த ச குரு வக்கர காலங்களில். மற்றபடி சனி பகவான் பத்தாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறது நல்ல ஒரு மேன்மையும் நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். பயப்பட தேவையில்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவான தசைகள் இருந்துச்சுன்னா சிறப்பு. எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நன்றி.